மட்டும் பாருங்க நாளைக்கு ஒரே தனி பாடா போடா கேவலமா வர நிமிஷம் பாரு அவசரமா கூப்பிட்டேன் என்ன மேட்டர் மேட்டமா சொல்லு நீ என்ன பாयங்க? எனக்கு ஒரு ஹெல்ப். ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்னா என்ன டே கேளே நான் பண்றேன். எப்படி கேக்குறதுன்னு தெரியல. என்கிட்ட கேக்க வேண்டியதுல அதே மாதிரி தான் வந்து கேக்குறனும். கேளு. உன்கிட்ட என்ன ஹெல்ப்னு கேடல? அப்ப நீ சொல்லு. அது ஒன்னும் இல்ல மச்சான். அவ ரிப்போர்ட் கார்டல கையெழுத்து போடணும். ரிப்போர்ட் கார்டல சைன் பண்ணனும்மா. ம். அவ்வளவுதானா? ஏய் இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்டர். என்னடா மச்சான்? மச்சான் தான் எனக்கு அப்பா. இல்ல இல்ல இல்ல. ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இவனோட ரிப்போர்ட் கார்டல தான் சைன் பண்ணிருக்கேன். அவங்க அப்பாவுக்கு பதிலா. அததான் அந்த பரதேசி ஒழிச்சிட்டு இருக்கோம். நீ பண்ணு நீ பண்ணு பா. நீ ஊ ரிப்போர்ட் கார்டம். ஹேய் என்னடி மார்க் எது நல்ல மார்க்குதா சரி மாமா ஆயுதம் இந்தா இப்ப பாரு உங்க பாசை என்ன எப்படி போடுறேன்னு உம் எழுத மாட்டேங்கல்ல இப்ப போட்டுருவோம்

இதுல போடு எல்லார கையில நல்லா வரும் சர்க்காஸ்டிக் ஐயோ ஏய் வாடி ஓடிடுடா நீ தனியா போடா போறியா எப்பதால வீட்டுக்கு வந்தானே ஆவனோ